விரும்பி பார்க்கப்படும் VELLIYANKUNDRAM பாளையப்பட்டு ZAMIN சரித்திரச் சுவடுகள்.
18ஆம் படி கருப்பண்ணசாமி உத்தரவு பெற்று அழகர் மதுரை நோக்கி புறப்படுகிறார்.
18ஆம் படி கருப்பு கோவில்ல கருப்பணசாமி முன்னால உத்தரவு வாங்கும். உத்தரவு வாங்கி அங்கிருந்து சாமி மதுரைக்கு புறப்படாரு. அதாவது பெருமாள் இருந்துல ஆரம்பிச்சுவாரு. அப்புறம் வழிநடுவே இருக்க மண்டபங்கள்லாம் மண்டபத்தாரர்கள் வந்து தான் மண்டபத்துல இறக்கி சாமிக்கு அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த கோவில் மலையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அத்தனைக்கும் காவலா இருக்கக்கூடியவர் 18ஆம் படி கருப்பண சுவாமி. முன்னொரு காலத்துல 18 சித்தர்கள், 18 மந்திரவாதிகள் அழகருடைய ஐஸ்வர்யங்களையும் அழகையும் கொள்ளையடிக்கிறதுக்காக, இதை திருடுறதுக்காக வந்து மலையாளத்து மகாராஜாக்களால ஏவப்பட்டு இங்க வந்து இவருடைய சக்திகளை பூரா ஆக்ரஷணம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அது பின்காலத்துல அங்க கைங்கரியம் பண்ணது எங்களுடைய முன்னோர்களுக்கு தெரிய வரவே அவங்க இது என்ன தோஷம்னு பார்க்க போது இந்த மாதிரி ஆவாகனம் பண்ணி இருக்கிறது தெரிஞ்ச உடனே அவங்கள கண்டுபிடிச்சு அரூபமும் மை போட்டு இருந்து மறைஞ்சிருந்து அவங்க அதை செய்துட்டு வந்திருக்காங்க. எங்களுடைய முன்னோர்களுக்கு அதை செய்ய தெரிய வரணும்னு உடனே இதை கண்டுபிடிச்ச உடனே 18 பேரும் தன்னுடைய தவறுக்கு வருந்தி இந்த நம்ம இப்ப பார்க்கக்கூடிய கதவை சாத்திருக்குல்ல அந்த அதான் அந்த காலத்துல ராஜகோபுரம். அந்த ராஜகோபுர படிகள்ல வரிசையா உட்காந்து பிராணத்தியாகம் பண்ணி தன்னுடைய உயிரை விட்டுறாங்க. அவங்க உயிரை அழகரை நோக்கியே அழகரை தவம் பண்ணி அவங்களுடைய உயிரை விடுற போது அவங்களுடைய சக்தியை ஒன்று திரட்டி அந்த கதவுல ஆவாகனம் பண்ணி இனிமேல் இந்த மாதிரியான தோஷங்கள் இங்க நடக்காம இருக்கிறதுக்கு நாங்க காவலா இருக்கோம், அதுக்காக பிரத்யுபகாரமாக தினப்படி அழகருடைய பிரசாதம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டினாலாம். அதனாலதான் அந்த கதவு சாத்தப்பட்டிருக்கு. அவருக்கு தினப்படி அழகர்மலையான் மூலவர் பரமசுவாமிக்கு சாத்தக்கூடிய புஷ்பங்களும் ராத்திரி சம்பாக்கால பூஜையில அர்த்தஜாம பூஜையில நைவேத்தியம் பண்ணக்கூடிய நைவேத்தியமும் தினந்தோறும் அங்க வந்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணப்படுறது, அவருக்கு புஷ்பங்களை சாத்தப்படுறது இன்னும் வழக்கத்துல இருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து அழகுமலையானுக்கு KALLAGARக்கு தீபாராதனாகி அதன் மேல் அங்க 18ஆம் படியானுக்கு தீபாராதனாகி அதோட கோயிலுடைய சொத்துக்களை புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ற விதமாக அவரோட தீபாராதனை ஆகிட்டு அங்கிருந்து கிளம்புறது வழக்கம்.
ஆற்றில் எழுந்தருள வருகை தரும் அகிலத்தை ஆளும் ஆண்டவனின் கால்படாத இடம் எது என்கின்றனர் நாட்டுப்புற மக்கள் விடுகதையாக.
ஆம், இதற்கு விடையளிக்கிறது அப்பன் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் எதிரே உள்ள VELLIYANKUNDRAM பாளையப்பட்டு 16 கால் சவுக்கு மண்டபம்.
அந்த மண்டபத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கத்து நாட்டுப்புற மக்கள் வந்து அழகரோட கால்படாத இடம் எதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியா வந்து மக்கள் சொல்லுவாங்க. அது என்ன விசேஷம் அப்படின்னீங்கன்னா, அந்த மண்டபத்தோட அமைப்பும் அந்த பக்கம் அழகர்களுக்கு போற ரோடு பாதை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு அமைப்பும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்டபம் 10 அடி தள்ளி இருக்கும். 10 அடிக்கு இந்த பக்கம் வெண்டா அந்த பக்கம் தான் ரோடு வரும், அழகர்கோவில் ரோடு வரும். மதுரை டு அழகர்கோவில் ரோடு அந்த பக்கம் தான் வரும். சாமியை வந்து அழகர்கோவில இருந்து மதுரைக்கு கொண்டு போகும்போது சகடின்னு சொல்ற ஒரு வண்டியில வச்சு கொண்டு வருவாங்க. அந்த நம்ம ZAMIN மண்டபத்துக்கிட்ட 16 சவுக்கு கிட்ட வந்த உடனே வண்டி தனியா நின்றோம். வண்டியில இருந்து சாமியை மட்டும் தூக்கிட்டு சுத்தி மண்டபத்துக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. மண்டபம் வந்து ஓப்பன்ல இருக்கும், ரெண்டு சைடுமே உள்ள கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போயிட்டு அங்க நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நடந்த உடனே சாமி வெளியில போகும்போது மண்டபத்துக்குள்ள இருந்த மணிக்கு அப்படியே வெளியில தெற்கு பக்கம் வெளியே வந்துடும். இந்த சகடம் மட்டும்தான் அந்த ரோட்ல சுத்தி வரும். மதுரைக்கு போயிட்டு திருப்பி சித்திரை திருவிழா முடிஞ்சு திருப்பி மலைக்கு திரும்பி வடக்க போகும்போதும் தெற்க இருந்து சாமி வடக்க வந்து அந்த மண்டபத்துக்குள்ள வந்துடும். முத போகும்போது இருந்தது மாதிரியே அந்த சகடன்ற அந்த வண்டி மட்டும்தான் அந்த எம்பி அந்த ரோட்ல வரும். சாமி பெருமாள் வந்து இந்த மண்டபத்து வழியா அதுக்குள்ள போய் கொடுத்துருவாரு. இதனால வந்து அழகரோட கால்படாத இடம் எது அப்படின்னு சொல்லி இந்த பகுதி நாட்டுப்புற மக்கள் வந்து சொல்ற ஒரு விசேஷமான இடம் அந்த மண்டபத்தை, அந்த 16 சவுக்கு மண்டபம்.
அங்கிருந்து ஒவ்வொரு மண்டபப்படிகளாக இறங்கி பக்தர்கள் அளிக்கக்கூடிய பிரசாதங்களை ஏற்றுக்கொண்டும், அவர்கள் சாத்தக்கூடிய பரிவிட்டங்களை சாத்தி கொண்டும், அவர்கள் அளிக்கக்கூடிய மாலைகளை பிரசாதமாக சாத்தி கொண்டும், அவளுக்கு திருப்பி பிரசாதமாக மாலைகள் பரிவிட்டங்கள்லாம் கொடுத்தபடியே ஒவ்வொரு மண்டபப்படியாக எழுந்தருளி அழகர் மலையிலிருந்து பொய்கைக்கரைப்பட்டி, கள்ளந்திரி, அப்பந்திருப்பதி, காதக்கிணறு, கடச்சனேந்தல் வழியாக மூன்று மாவடி வரைக்கும் வருவார். அந்த மூன்று மாவடியில் மதுரை மக்களால் எதிர்கொள்ளப்பட்டு அவர் அழைக்கப்படுறார். அதான் எதிர் சேவைன்னு சொல்லப்படுறது. அந்த மூன்று மாவடி வரைக்கும் தங்கப்பல்லக்கில் மேலே பன்னாங்கூட வருவார். அந்த மூன்று மாவடிக்கு வந்த உடனாக அந்த தங்கப்பல்லக்கில் மேலே சாத்திருக்கக்கூடிய பன்னாங்கெல்லாம் கழட்டப்பட்டு அங்கேருந்து எதிர் சேவையாக தண்டியல்ல தங்கத்தண்டியல்ல அங்கிருந்து கிளம்புவார் அழகர். அங்கிருந்து திரும்ப மீண்டும் ஒவ்வொரு மண்டபப்படியாக எழுந்தருளி அம்பலார் மண்டபப்படிகள்லாம் வந்து தல்லாகுளத்தில் இருக்கக்கூடிய எல்லா மண்டபப்படிகளையும் எழுந்தருளி தல்லாகுளம் பெருமாள் கோவிலுக்கு அன்றைய இரவு வந்து சேருவார். அன்றைய இரவு வந்து சேர்ந்த உடனே அழகருக்கு அவருடைய களைப்பு நீங்கிறதுக்காக அலங்கார திருமஞ்சனம் செய்யப்படும். அலங்கார திருமஞ்சனம் செய்த பின்னர் அழகருக்கு தங்க குதிரை வாகனத்துல அலங்காரம் செய்யப்படும். தங்க குதிரை வாகனத்துல அலங்காரம் ஆன உடனே சிந்துரச் செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பறந்துட்டனவால் மந்திரம் நாட்டியன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர திருத்தோளுடையான் சுழலையில் நின்று உய்துங்களோ அப்படிங்கக்கூடியதான ஆண்டாளுடைய பாசுரத்துக்கு ஏற்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தான் சூடி களைந்த மாலைகளும் கிளியும் அழகருக்கு பரிசாக அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிருப்பா. அந்த ஆண்டாளுடைய மாலைகளை தன் திருத்தோள்களுக்கு சாற்றிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு மண்டபடிகளாக பக்தர்களுக்கு சேவை சாதித்த வண்ணம், பக்தர்களால் தண்ணி பீச்சப்படக்கூடிய தண்ணி பீச்சை ஏற்றுக்கொண்ட வண்ணம் அங்கிருந்து 18ஆம் படி கருப்பணசாமியினுடைய பிடிமண் எடுத்து கொண்டு வந்து வைத்திருக்கக்கூடிய சப்பரத்தடியான்னு சொல்லக்கூடியதான கருப்பணசாமி கோவில் வரைக்கும் வருவார். அந்த கருப்பணசாமி கோவிலில் வச்சு வையாடி ஆன உடனே வெட்டிவேர் சப்பரம் எனக்கூடியதான ஒரு சப்பரத்தில் எழுந்தருளி அதன் பின்னர் ஆயிரம் பொன் சப்பரம் அப்படிங்கக்கூடியதான ஒரு சப்பரத்துல இந்த குதிரவானத்தோடு கூடவே எழுந்தருள்வார். ஆயிரம் பொன் சப்பரத்தோடு கூட பின்னர் குதிரவானத்தோடு அங்கிருந்து புறப்பாடாகி ஆழ்வார்புரம் வழியாக வைகை ஆற்றில் இறங்கினார்.